அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி வழிபாடு என்பது நம்முடைய கர்மாக்களையும் பாவங்களையும் அழித்து இறைவனை நாம் அடைவதற்கான வழிகளையும் அளவில்லாத நன்மைகளையும் தரக்கூடியதாக இருக்கு. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானின் அருளையும் மகா சிவராத்திரி விரதம் இருந்த பலன்களையும் முழுமையாக பெறுவதற்கு சித்தர்கள் சொன்ன இந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றினால் போதும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி என்பது உன்னதமான சிவபெருமானின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கான ஒரு நாள். இந்த நாட்களில் பக்தியுடன் சிவ சிந்தனையுடன் சிவனின் அருளை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பல மடங்கு அதிக பலனை கொடுக்கும். இந்த நாட்களில் நாம் முழுவதுமே இரவு கண் விழிக்க வேண்டுமோ, நாள் முழுவதும் உணவு சாப்பிடாமல் இருக்க வேண்டும், இரவு முழுவதும் சிவ மந்திரங்களை சொல்ல வேண்டுமே, சிவன் கோவில்களை கண்டிப்பாக செல்ல வேண்டுமா, சிவபூஜை செய்ய வேண்டுமோ, இவை அனைத்துமே செய்தால் மகா சிவராத்திரி இருந்து வழிபட்ட முழு பலனையும் பெற முடியுமா போன்ற பல சந்தேகங்கள் கேள்விகள் பலருக்குமே உண்டு. ஆனால் பரம்பொருளான சிவபெருமானின் அருளை பெறுவது மிக எளிது. உண்மையான பக்தி, உறுதியான நம்பிக்கை, சிவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம், சிறிய அளவிலான முயற்சி இருந்தால் கூட சிவபெருமான் அவரது அருளை நமக்கு தருவார். மகா சிவராத்திரி நாளன்று சித்தர்கள் சொல்லி வைத்த மிக எளிமையான ஐந்து விஷயங்களை கடைபிடித்தாலே மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்ட பலனை நம்மால் பெற முடியும், சிவனின் அருளையும் பெற முடியும். அப்படி மகா சிவராத்திரி என்று செய்ய வேண்டிய அந்த ஐந்து விஷயங்களை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் நள்ளிரவு பதினொன்று நாற்பது மணி முதல் அதிகாலை பன்னிரெண்டு நாற்பது வரையிலான நேரமே காலமாக சொல்லப்படுது. பார்வதி தேவி உலக உயிர்கள் அனைத்திற்குமே சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்ட காலமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விசை உச்சத்தில் இருக்கும். அந்த ஒரு மணி நேரம் மட்டுமே முதுகெலும்பை சிறிது வளைக்காமல் நேராக அமர்ந்து கண்களை மூடி பூர்வ மத்தியில் நாம் சிவபெருமானை நினைத்து நாம் மந்திரங்களை சொல்லுவது அந்த மௌனமாக உங்களுடைய கர்மாக்கள் எரிக்கும் நெருப்பாக இருக்கு. சிவபெருமான் பார்வதிக்கு சொன்ன நூற்றி பன்னிரெண்டு வழிகளில் ஒன்று இது. மூச்சு உள்ளே போய் வெளியே வரும். அப்படி மூச்சு காற்று திரும்பும் அந்த இடத்துல ஒரு சிறு இடைவெளி இருக்கும். மகா சிவராத்திரி இரவு தியானத்தில் இருந்து அந்த இடைவெளியை மட்டுமே கவனிக்க வேண்டும். காற்று உள்ளே இல்லை, வெளியேயும் இல்லை. அந்த சூனிய புள்ளியில்தான் அந்த சிவன் இருக்கிறது. அந்த அது செய்யும் நம்ம மனம் நூறு மடங்கு வேகத்தில் ஒருமைப்படும். சிவத்தை நோக்கி மனம் ஈர்க்கப்படும் பொழுது பரம்பொருளின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ருத்ராட்சம் என்பது ஒரு சக்தியை சேமித்து வைக்கக்கூடிய மின் கருவி போல சக்தியை சேமிக்கும். விழித்திருக்கும் பொழுது கையில் ஒரு ஐந்து முக ருத்ராட்சத்தை இறுக்கமாக மூடி வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் வாங்கும் நம்ம அந்த எனர்ஜியை அது சேமித்து உங்களுடைய ஆற்றல் சோர்வடையும் பொழுது அது உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் ஒரு பேட்டரி போல செயல்படும். தண்ணீருக்கு நினைவாற்றல் உண்டு. செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து அதை சொட்டு கொண்டு பத்து நிமிடம் சிவாய நம எனும் மந்திரத்தை நம்ம ஜெபித்து அந்த நீரை மகா சிவராத்திரி என்று கண் விழித்து இரவு முழுக்க சிறிது சிறிதாக குடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த நீர் உங்களுடைய செல்களில் உள்ள பழைய கர்ம பதிவுகளை நீக்கும் மருந்தாக மாறும். கர்மாக்கள் நீங்கும் பொழுது இறைவனின் அருள் வேகமாக நம்மை வந்தடையும். இதனால் பல விதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதுடன் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்த உணரக்கூடியதாக இருக்கு. மகா சிவராத்திரி பூமியின் வட துருவத்தின் ஆற்றல் மேல் நோக்கி பாயும் நாள் இது. ஒவ்வொரு முறை மூச்சு உள்ளிழுக்கும் பொழுது சக்தி உள்ள முழு முதுகெலும்பின் அடிப்பாகத்தில் இருந்து உச்சிக்கு ஏறுவதாக கற்பனை செய்ய வேண்டும். மூச்சு விடும் பொழுது அது இறங்குவதாக கற்பனை செய்ய வேண்டும். இது குண்டலியின் சக்தியை தன் தானாகவே மேல் நோக்கி தள்ளும் எளிய முறை. இது ஆன்மீகத்தில் உயர்ந்த ஒரு நிலையை அடைய வைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி வ மகா சிவராத்திரி நாட்களில் இந்த ஐந்து இதை நாம் கடைபிடித்து வந்தோம்னா சிவபெருமானின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி முன்னிட்டு நாடு முழுவதுமே உள்ள அனைத்து சிவ ஆலயங்களுமே பல பூஜைகள் செய்யப்பட்டு வருது. மகா சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டார் மூவேழு தலைமுறைக்கும் புண்ணியம் வந்து சேரும் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் அடிமுடி காணாத ஜோதி பிளம்பாக காட்சியளித்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரி விழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி அன்று அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி விரதம் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் தீரும், காரிய வெற்றி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பாற்பட்ட சிவராத்திரியின் விரத மகிமை பற்றி கொஞ்சம் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. பிரம்மதேவன், திருமால், குபேரன், இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி பகவான் உள்ளிட்ட தேவர்கள் பலருமே சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்திருக்காங்க என புராண கதைகள்ல இருக்கு. பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்கள் தானம் புராணங்கள்ல சொல்லப்பட்டு மற்றவை பல விரதங்களை நெடுங்காலம் கடைபிடிப்பது, நூறு அஸ்வமேத யாக செய்வது, பல முறை கங்கா ஸ்நானம் செய்வது ஆகிய அனைத்துமே மேற்கொண்டாலுமே ஒரு சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஈடாகாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரி அன்று அதிகாலையில் நாம் எழுந்து குளித்து விட்டு சூரிய உதயத்தின் பொழுது காலையில் வீட்டில் செய்ய வேண்டிய பூஜையை முடிக்க வேண்டும். அதன் பின்பு சிவன் கோவிலுக்கு போய் முறைப்படி நாம் தரிசனம் செய்ய வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை மலர்களால் அலங்கரித்து நண்பகலில் குளிர்த்து மாலையில் சிவ சிவனுக்குரிய மந்திரங்களை நாம் சொல்லுவது நல்லது. சிவன் கோவில்கள் சென்று நாம் ஏற்பாடுகளை செய்யலாம். மாலையில் மீண்டும் குளித்து வீட்டில் சிவபூஜை செய்ய வேண்டும். வீட்டிலேயே இரவில் நான்கு ஜாமங்களிலுமே முறைப்படி பூஜை செய்தல் நலம். வில்வ இலையால் அர்ச்சனை செய்தல் கூடுதல் பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. சிவராத்திரி விரதம் மேற்கொள்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதும் பிரம்மாச்சரியத்தை கடைபிடிப்பது நல்லது. சிந்தனையில் அமைதியுடன் சிவபுராணத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பற்றற்று இருப்பதுடன் பேராசைகளை கைவிட வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மாலையில் குளித்து நாம் உலர்ந்த அடை ஆடை அணிந்து, நெற்றியில் திரு வெந்நீர் அணிந்து, கையில் ருத்ராட்ச மாலையுடன் நம்ம வீடுகளில் சிவபூஜை செய்தோ அல்லது கோவிலுக்கு சென்றோ சிவனை வழிபடுதல் வேண்டும். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கி போகும். யார் வேண்டுமானாலும் சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளலாம். சிவ ஆலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜை பூக்கள் மற்றும் அபிஷேக பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தல் நல்லது. சிவராத்திரி அன்று நள்ளிரவு பதினோரு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை நாம் லிங்கேத்பர் காலமாக இருக்கு. அந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த நேரத்தில் வலம்புரி சங்கால் அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்து சுத்தமான அன்னத்தை நைவேத்தியமாக வைத்து சிவனுக்குரிய பாடல்களை பாடி நாம் பல நூறு முறை சொன்னால் பாவங்கள் விலகும், யோகங்கள் சேரும் என்று சொல்லப்படுது. சிவராத்திரி தினத்தன்று இரவுல நான்கு ஜாமங்கள் தூங்காமல் நாம் பூஜை செய்து மறுநாள் விடியற்காலையில் நீராடி காலை நாம் அனுஷ்டத்துடன் உச்சிக்கால மந்திரங்களை சொல்ல முடிக்க வேண்டும். அதன் பின்பு நாம் குரு பூஜை செய்துவிட்டு உடைகள் மற்றும் உணவினை அந்தணருக்கு தானமாக கொடுப்பது இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிவ சிவபூஜை செய்ய முடியாதவர்கள் நான்கு ஜாமத்திலுமே சிவபுராணம் கேட்டும் சிவன் கோவில்களுக்கு சென்று இரவை கழித்து சிவனை வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு நற்கதி கிடைப்பதுடன் இந்த பூத உடல் மடிந்த பின்பு சொர்க்கத்தையும் இறைவனின் அளிப்பான் என்பதே பின்னணி தத்துவம். இப்படி இருப்பது நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்த நமக்கு சிவகதி அடைக்கக்கூடியதாக இருக்கு. இத்துடன் அவர்களின் மூவேழு தலைமுறைகளுக்கும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவது சத்தியம் என்கிறது புராணம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.